ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா கிட்ட சிக்கன் ரைஸ் வாங்கி தர சொல்லி அடம் பிடிச்சின்னு இருந்தோம். எங்கள் அப்பா வாங்கி தர மாட்டேன், நீங்கள் வீட்டிலே செய்யுங்கன்னு சொல்லி எங்கள் அம்மாகிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா செய்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு நாங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறோம். நீங்களே எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுத்து எண்ணெய் ஊற்றுறாங்க.
ஆயில் ஏன் இந்த கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சிக்கன் பக்கோடா இதிலே போட்டோம்.
எண்ணெய் பொரித்து எடுத்தோம், அதனால் ஆயில் வந்து இந்த கலரில் இருக்குது.
அதனால்
ஓகேங்களா?
அந்த ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம், வீணாகாதுன்னு சொல்லிட்டு இந்த ஆயிலே யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம்
முதல்ல ஆயில் ஊற்றிட்டேன்.
ஆயில் ஊற்றிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
மீடியமான தீயை வச்சுக்கலாம்.
மீடியமாக வச்சு அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
ஆயில் சூடாயிருச்சான்னு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணலாம்.
ஆயில் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு
இப்போ இஞ்சி பூண்டு தேவையான அளவு இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா அதை பொரிய வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயிலே போட்டு பொரிச்சிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைட்டாக அந்த பச்சை வாடை போட போன உடனே எக்கு சேர்க்குறேன் பாருங்கள்.
இந்த பாருங்கள் எக்கு, அந்த எக்கு சேர்த்து ஊற்றிடுறாங்க. அதில் போட்டு அடுத்து என்ன பண்ணணும்?
லைட்டாக அதை கிண்டி விட்டுக்கலாம்.
அதை லைட்டாக கிண்டி விடணுமா? இதை மட்டும் கவனமாக பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்ச நேரம் விட்டுனாலும் அடி பிடிச்சிரும். அதனால கரெக்டாக கை விடாமல் கிண்டணும். நல்லா கிண்டிக்கலாம்.
லைட்டாக பாருங்கள், லைட்டாக எக்கு இதுவாகி வந்துருச்சு, பொரிஞ்சு வந்துருச்சு.
எக்கு தனித்தனியாக பொரிஞ்சு வந்த உடனே அடுத்து என்ன பண்ண போகிறோம் நம்ம?
தேவையான அளவு காய் சேர்த்துக்கலாம்.
இதை பாருங்கள், காய், பீன்ஸ், கோஸ், கேரட், கேப்சிகம், அப்புறம் கொஞ்சமாக ஆனியன்.
என்னென்ன காயின்னு பாருங்கள். கோஸ்
ஓகே,
இது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு.
ஃபஸ்ட்டு கேப்சிகம் சேர்க்குறாங்க, அப்புறம் பீன்ஸ் சேர்க்குறாங்க, அதுக்கப்புறம் கோஸ் ஆனியன் சேர்க்குறாங்க. ஆனியன் முடிஞ்ச உடனே கோஸ் சேர்க்குறாங்க, அப்படியே கேரட். இதெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம், நாங்கள் தனித்தனியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்படியே போட்டுருக்கலாம், ஒரு கை அளவு அப்படின்னு பார்த்து.
இதை இப்போ கிண்டிக்கலாம் நல்லா.
நல்லா கிண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டணும், அடி பிடிச்சிடக்கூடாது. கை விடாமல் கொஞ்ச நேரம் கிண்டணும்.
இப்போ வந்து தீ வந்து ஸ்லோ பண்ணிவிடுங்க, சிம் வச்சுருங்க.
இப்போ சிம்மில் வச்சிடணும். ஓகே, ஸ்பீடில் வச்சுருந்தோன்னா அடி பிடிச்சிரும்.
காய் வேகணும், அதனால் ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணலாம். காய்க்கு தேவையான சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கலாம்.
காய்க்கு தேவையான சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கிறோம்.
ஏன்
ஏன் சால்ட்டு கம்மியாக சேர்க்குறோன்னா, சாப்பாடு வடிக்கும் போது எண்ணெயும் சால்ட்டும் போட்டு தான் வடிப்போம். அதனால் காய்க்கு சால்ட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க.
காய்க்கு தேவையான சால்ட்டு மட்டும் சேர்த்துக்குங்க.
உங்களுக்கு சால்ட்டு பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும்.
காய் வதங்கிறதுக்கு ஒரு செகண்ட் வெயிட் பண்ணலாம். லைட்டாக பச்சையாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் லைட்டாக வதங்கி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பசங்களுக்கு வயிறு வலிக்கும்.
அதே மாதிரி இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் துருவி வச்சுருக்காங்க. கேரட், கோஸ், அப்புறம் கேப்சிகம்லாம் துருவி வச்சுருக்காங்க. நம்ம அது மாதிரி துருவி வச்சோன்னா பசங்க வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க. இதே நம்ம கட் பண்ணி போட்டோன்னா அதை எடுத்து எடுத்து தனியாக ஒதுக்கி வச்சுருவாங்க. இதில் நமக்கு அந்த மாதிரி ஒதுக்கி வைக்க முடியாதுங்கிறதுனால அப்படியே சாப்பிட்ருவாங்க.
இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் துருவ முடிஞ்சால் துருவி வச்சுருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி நல்லா இருக்கா சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க சார்.
இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம நல்லா வேக வச்சுக்கணும் காயை. அப்படியே பச்சை வாசனை இருந்தால் பசங்களுக்கு பிடிக்காது முதல்ல. அதனால் நம்ம நல்லா காயை வேக வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு காயை வேக வச்சுக்கோங்க. அடுத்து எவ்வளோ சாப்பாடு வேணுமோ பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
மொத்தமாக கொட்டாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கையில் போடலாம். இல்லை இந்த மாதிரி கரண்டி எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க.
இப்போ என்னென்ன மசாலா சேர்க்கணும்னு பாருங்கள்.
முடிச்சுட்டு அடுத்து வந்து பெப்பர் பெப்பர் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன்.
உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, இப்போ கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கலாம், அதிகமாக வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்துட்டு மிளகாத்தூள் வெறும் சில்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
வெறும் சில்லி,
வெறும் சில்லி வந்து காரத்துக்காக.
கரம் மசாலா,
அடுத்து கரம் மசாலா. கரம் மசாலா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கின்னு அடுத்து நம்ம இதில் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோயா சாஸ்.
சோயா
சோயா சாஸுன்னு கேட்கணும், அப்படி இல்லையா டார்க் சாஸுன்னு வாங்க. இதை வந்து நம்ம கடையில் கேட்டோம்னா
சோயா சாஸ் உங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க.
நம்ம அவங்களுக்கு அதிகமாக வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் போய் டார்க் சாஸ் இல்லைன்னா சோயா சாஸுன்னு கேட்டால் தருவாங்க. இது நல்லா கிண்டணும். அந்த மிளகாத்தூள் எல்லாம் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி, காய், மிளகாத்தூள், முட்டை இது எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கிண் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம ரோட்டு கடையில் வாங்குகிற கலர் வருங்க. அந்த கலர் வந்தோடனே நல்லா கிண்டிக்கோங்க. எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி, அந்த ஒயிட் ரைஸ் தெரியக்கூடாது. அது தெரியாமல் எல்லா மசாலாவும் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிண்டிக்கோங்க.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் வந்து சிக்கன் சேர்க்கணும். நம்ம காய்க்கு அப்புறமே சிக்கன் சேர்த்துருக்கணும், நாங்கள் மறந்துட்டோம். அதனால சாப்பாடு முடிச்சிட்டதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து பக்கோடா மாதிரி போட்டு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு அது நல்லா கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய் போட்டுட்டதுக்கப்புறம் சேர்க்கணும். நாங்கள் இதை கொஞ்சம் மறந்துட்டோங்கிறதுனால லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறோம். நீங்கள் அதை மறக்காமல் அதை சேர்த்துக்கோங்க, சரிங்களா?
இதை பாருங்கள், நம்ம ரோட்டு கடையில் வாங்குகிற அதே கலர்லேயும் இருக்குது. நீங்கள் டேஸ்ட்டும் அதே டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் முதல்ல சா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இது எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள் நல்லா இருந்தது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் இதை தட்டில் போட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த கடாயிலேருந்து ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். பார்த்தீங்களா, கொட்டும் போதே நமக்கு அந்த வாசனை வரும். உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொட்டும் போதே அந்த வாசனை உங்களை தூக்கும் பாருங்கள் ஆளை. சின்ன பசங்களுக்கு கடையிலேருந்து வாங்கி தரதை விட நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், ரெடி பண்ணிட்டாங்க. பசங்க எப்படியா கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. இல்லை எனக்கு டொமேட்டோ சாஸ் வேணும், பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ டொமேட்டோ சாஸ், இதுவும் நாங்கள் கடையில் டொமேட்டோ சாஸ் கொடுங்கன்னு கொஞ்சம் கேட்டு வாங்கணும். அதை வாங்கி சைடில் அவங்களுக்கு டேஸ்ட்டுக்காக காரமாக இருந்தால் இது இனிப்பாக இருக்குமே, அந்த காரத்தை தவிர்த்துறோம். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதுக்காக இந்த டொமேட்டோ சாஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்கள் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்புறமா. ஓகே, நான் இதை இன்னொரு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன் டேஸ்ட்டாக இருக்கா.